Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
முன்னாள் எம்பி மைத்ரேயன் அவர்கள் இன்றைக்கு அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு தாவி இருக்கிறார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் அந்த கட்சியில் இணைந்திருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
மைத்ரேயனை பொறுத்தவரையில் இந்த முடிவு வந்து அவர் சசிகலா குடும்பத்துக்கு எதிராட்டும் ஓபிஎஸ்க்கு ஆதரவாட்டும் இருந்த சூழ்நிலையில் எடப்பாடியை பொறுத்தவரையில் கட்சி தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். சந்தேகப்படக்கூடிய ஆட்கள் யாரையும் எடப்பாடி ஊக்குவிக்க மாட்டார். இது 2021 இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்திருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்த பல சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கும் பொருந்தும். சந்தேகப்படக்கூடிய நபர்களை எந்த காலமும் எடப்பாடி வந்து ஊக்குவிக்க மாட்டார். அந்த நபர்களோட மனச்சாட்சிக்கும் அரசியல் வரலாற்றில் அவங்க எடப்பாடி கூட எப்படி பயணிச்சாங்கிறதையும் அவர்களே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணி பார்த்தா அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இன்னும் பலரும் அந்த மாதிரி தான் எடப்பாடிக்கிட்டே இருக்கிறாப்புல. எடப்பாடி அப்சல்யூட் 100% லாயல்ட்டி எதிர்பார்க்கார். ராஜ்யசபா சீட்டு கொடுத்ததுனாலும் சரி, எல்லாதுனாலும் சரி, தன் கட்சி தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம், அது தோத்தாலும் பரவாயில்ல, 13 வருஷம் கலைஞர் இருந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறவங்க தன் தலைமையில் இருக்கணும். நாளைக்கு தோத்ததும் தோத்துட்டு எடப்பாடியை மாத்துன்னு எவனும் சொல்லக்கூடாது. நாளைக்கு எவனும் எடப்பாடியை மாத்துங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது. அப்படி சொல்லாதவங்கள தான் அவர் என்டர்டெயின் பண்ணுவார். அது தனபாலா இருந்தாலும் சரி, இன்பதுரையாக இருந்தாலும் சரி. ஸோ எடப்பாடியோட நகர்வுங்கிறது முழுக்க முழுக்க விசுவாசிகளுக்கே இடம்ங்கிற நகர்வில் அவர் போயிட்டார். அப்போ அறகுறையா எம்ஜிஆர், ஜெயலலிதா அது இதுன்னு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த உரிய இடத்த எடப்பாடி கொடுக்க மாட்டார். ஏன்னா தோத்ததும் யார் முதல்ல அவருக்கு எதிராக குரல் எழுப்புவாங்களோ, யார் யாரெல்லாம் சேர்ந்து விடுவாங்களோ அவங்கள ஓரங்கட்டுறதும் கட்டம் கட்டுறதும் எடப்பாடிக்கு நகர்வுகளாக தான் இருக்கும். அந்த வகையில் மைத்ரேயன் கட்டம் கட்டப்படுறாரு. அவர் இன்னைக்கு திமுகவில் சேர்ந்திருக்கிறாரு. அப்போ பிராமணர் திமுகவில் சேர மாட்டாருங்கிற அந்த கதையெல்லாம் அங்கே முடிஞ்சு போச்சு. வெளிப்படையாக ஒரு பிராமணரை ஸ்டாலின் சேர்த்திருக்கார். நீங்கள் வேற மாதிரி கூட சொல்லலாம். திராவிட இயக்க கட்சியான அதிமுகவில் 3 தடவை ராஜ்யசபாவில் இருந்த ஒரு திராவிட இயக்க கட்சியின் முன்னணி தலைவரை அவங்க சேர்த்திருக்காங்கன்னு கூட சேர்க்கலாம். பட் என்னோட பார்வை, ஸ்டாலின் வந்து மோடிக்கு அண்ணாமலை மாற்றம்னு மோடிக்கு வாக்களித்த அண்ணாமலையின் மாற்றம் இதில் வாக்களித்த பிராமணர்கள் எடப்பாடி பக்கம் போக மாட்டாங்க, நம்ம பக்கம் வர வாய்ப்பு இருக்குது. மைத்ரேயனை மதிப்பு கொடுத்து சேர்த்தா அந்த வாய்ப்புகள் வந்து கூடும்ங்கிறதுல ஸ்டாலின் கருதுறாதான் நான் கருதுறேன். அன்வர் ராஜாங்கிற முஸ்லீம் சகோதரரை சேர்த்தாரு, இப்போ மைத்ரேயனுங்கிற பிராமண சகோதரரை சேர்த்தாரு.
எதிரெதிர் எண்ண ஓட்டம் கொண்ட 2 சகோதரர்களை அவர் சேர்க்கிறாருன்னு சொன்னால் இன்க்ளூசிவ் பார்ட்டியாட்டு நமக்கு எடப்பாடியை ஏற்றுக்கூடாத பிராமணர்களும் நமக்கு வேணும்னு நினைக்கிறார். இப்போ எடப்பாடியை ஏற்றுக்கொள்ளாத பிராமணர் தான் சீமான் குறி வைக்கிறார். 4 பிராமண பெண்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. காசிநாதன் ஒரு பிராமணரை கும்பகோணத்தில் கேண்டிடேட்டாக போடுறாரு. அதில் அவர் வந்து பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு எடுத்து அந்த களத்தை ஆடுறார். அப்படி அவர் அந்த களத்தை ஆடக்கூடிய நோக்கம் 2014 பிராமண சமுதாய ஓட்டு ஜெயலலிதா அம்மையார் தலைமைக்கு விழுந்து மோடியா லேடியான்னு கேட்டு ஜெயலலிதா பிரதமராவார்னு பிராமண சமுதாயம் போட்டாங்க. தப்பு இல்லை, தப்பு இல்லை. Hindu conscious is coupled with caste conscious. ஒவ்வொருத்தருக்கும் ஜாதி உணர்வு இருக்கும்போது பிராமண சமுதாய சகோதரர்களுக்கும் அது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஓரளவு பாஜகவுக்கும் போட்டாங்க. இல கணேசன் நினைக்கிறேன் 14 ஓரளவு தென் சென்னையில் போட்டாங்கன்னு கருதுறேன். அவங்கள தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள அவங்க வந்து பாராட்டுக்குரியவங்க. அடுத்து 19 கமல்ஹாசன் தலைமைக்கு தான் போட்டாங்க. கமல்ஹாசனும் ஒரு தேசபக்தர் இருக்க மகன் தான். சீனிவாச ஐயங்கார் நாட்டுக்காக தியாகம் பண்ணி எவ்வித பலனும் அடையாத ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர் தான் கமல்ஹாசன். தப்பு இல்லை, ஆனால் போட்டாங்கங்கிறதான் உண்மை. அடுத்து 2024 மாற்றம்ங்கிறதுக்காக அண்ணாமலை மோடியை முன்னிறுத்தி எடுத்தது பிராமணர்கள் ஓட்டு. அப்போ பிராமணர்கள் வாக்கின் தன்மையில பல மாறுபட்ட கோணங்கள் வருது. அந்த கோணங்களை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சீமான் வந்து பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு அவரே 5 பிராமணர் கேண்டிடேட்டை போட்டு அட்டன் பண்றார். ஜெயலலிதாவுக்கு கொடுத்த ஆதரவு வளையத்தை பிராமணர்கள் எடப்பாடி பழனிசாமி கொடுக்க தயாரில்லை. 10% இட ஒதுக்கீட்டில் honest enemy Stalin, honest enemy Seeman, dishonest friend Edappadi Palaniswami நம்மளை அவர் சதிச்சிட்டாருன்னு எடப்பாடி பழனிசாமி அவங்க பார்க்குறாங்க. அப்போ ஜெயலலிதாவுக்கு போன அளவுக்கு பிராமின்ஸ் ஓட்டு எடப்பாடிக்கு போகாதுன்னா மைத்ரேயன் வர்றதுனால நமக்கு வந்து பல தொகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் பிராமணர் ஓட்டு வந்தாலும் அது கூடுதல் லாபம் தான் ஸ்டாலின் நினைக்கிறார். அரசியல் களத்தில் யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது, யாரையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அந்த வகையில் பிராமணர் சமுதாய வாக்குகளை வந்து தன்வசப்படுத்த நினைக்கிறாரு மு.க. ஸ்டாலின். அதில் அவர் என்ன பார்க்குறாருன்னா பாஜக எதிர்ப்புங்கிறதுலேயே பிராமணர்களை பயன்படுத்துகிறாரு. மைத்ரேயன் பாஜகவில் இருந்தவர் பாஜக எதிர்ப்புன்னு ஜெயலலிதா கிட்ட போய் ஜெயலலிதாவோட நம்பிக்கையை பெற்று 3 முறை ராஜ்யசபா பெற்ற ஒரு பிராமணர். அவர் இன்னைக்கு ஸ்டாலின்ட்ட வந்திருக்கிறாருன்னா பிராமண சமுதாயத்தின் அரசியல் அணுகுமுறை வந்து கலைஞர் கருணாநிதிக்கு இருந்த எதிர்ப்பு மு.க. ஸ்டாலினுக்கு பிராமண சமுதாயத்திலே இல்லை. ஆனால் அதே வேளையில் ஸ்டாலினுக்கு வந்து அன்புமணிக்கு வாக்களித்த வன்னியர்கள்ட்ட இருக்கு, நாடார்கள்ட்ட இல்லை, தேவேந்திரகுல வேளாளர்கிட்ட இல்லை. அவங்கெல்லாம் ஸ்டாலினை ஏற்றுக்கிறாங்க. நாடார்கள்லாம் பெரிய அளவுக்குள்ள ஸ்டாலினுக்கு ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். தேவேந்திரகுல வேளாளர்களும் கொடுக்கறத பார்க்குறோம். ஆனால் வன்னியர்கள் மத்தியில் ஒரு அன்புமணி ஸ்டாலினை விட திறமையான சிஎம் கேண்டிடேட்னு ஒரு எதிர்ப்பு இருக்குது.
இந்த சமூகங்களை நம்ம பகுத்து பார்க்கும்போது பிராமணர்கள்ட்ட வந்து கலைஞருக்குள்ள எதிர்ப்பின் அளவு வந்து ஸ்டாலினை நோக்கி வரும்போது குறையுது, குறையுது, உண்மையிலே குறையுது. ஒரு சில 13 பேர் அது திருந்தாத கோஷ்டிங்க, அவங்க வந்து அரசியல் ரீதியாக ஸ்டாலின் எதிர்க்கிறது வேற, சமுதாயத்தை முன்னா வச்சு எதிர்க்கிறது வந்து தவறு. அந்த தவறை ஒரு சிலர் செய்துட்டு தான் இருப்பாங்க. அங்கீகாரிச்சு இதை பற்றியோ அதை பற்றியோ கவலைப்படாத நபர்கள் விடுங்க அவங்கள. ஸ்டாலின் இந்த மாறும் அரசியல் சூழ்நிலையை உணர்ந்து வெளிப்படையாக ஒரு பிராமண தலைவரை கட்சியில் நின்று சேர்த்து இது பண்ணுறாருன்னு சொன்னால், எடப்பாடி ஈர்ப்பு சக்தியற்ற தலைவர், யாரோட நம்பிக்கைக்கும் உகந்தவர் அல்ல. எல்லா சமூகமே அவரை நம்பிக்கையற்றவராக தான் பார்க்குறாங்க. அப்போ ஸ்டாலினுக்கு பிரதான எதிரி ஒரு நம்பிக்கையற்றவர், நம்பகத்தன்மையற்றவருங்கிற சொல்லும்போது பிராமணருக்கும் எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவருங்கிறத அவங்க உணர்றாங்க. ஸ்டாலின் நாணயமாக நேர்மையாக கருத்தை சொல்கிறாங்கிறத உணர்றாங்க. ஸோ நாணயமாக கருத்துக்களை சொல்லக்கூடிய ஸ்டாலின் பின்னாடி போவோம், நம்பகத்தன்மையற்ற எடப்பாடி வேண்டான்னு மைத்ரேயன் முடிவெடுத்திருக்கிறார்.
மைத்ரேயன் வெளில போனதெல்லாம் அதிமுகவுக்கோ அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கோ ஒரு பின்னடைவா?
ஏற்கனவே அவர் முடிஞ்சு போனார், அதுக்கப்புறம் என்ன பின்னடைவு வேண்டி கிடக்கு, என்ன முன்னடைவு இருக்கு அவருக்கு? மைத்ரேயன் வெளியே போனது பின்னடைவு இல்லைங்க, பன்னீர்செல்வம் வெளியே போனதே 13% பின்னடைஞ்சு போச்சே. விளவங்கோட்டில் 4வது போயிட்டாரா சீமானு கீழே. ஏம்பா விளவங்கோடு தமிழ்நாட்டில் இல்லை, விளவங்கோட்டில் எடப்பாடி 4வது போகல, ஏம்பா முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறீங்க? இதே விளவங்கோட்டில் 2016ஆம் ஆண்டு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்போது நோட்டாவு கீழே இல்லப்பா சீமான் ஓட்டு போனாரு. அந்த சீமானு கீழே எடப்பாடி போயிட்டாருன்னா அவர் என்ன நல்லா இருக்கிறாரா? மைத்ரேயன் போனால் மட்டும் அவர் பாதிப்பு இல்லைன்னா இப்போ என்ன பெரிய இதுலயா இருக்கிறாரு? சும்மா டூர் போயிட்டு இருக்கிறாரு. கலைஞர் 13 வருஷம் ஆட்சி அதிகாரம் இல்லைன்னு இருந்தாரு. இவரும் அந்த 13 வருஷம் இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறாரு. என்ன அணி இருக்குது, என்ன ஷீட் ஷேரிங் இருக்குது? மைத்ரேயன் போனா என்ன பாதிப்பு, அன்வர் ராஜா போனா என்ன பாதிப்புன்னு கேட்டா, மைத்ரேயன் வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதால ஸ்டாலின் வந்து அவரை கட்சியில சேர்க்கிறாரு. ஸோ எடப்பாடி பலகீனப்பட்டுட்டு இருக்கிறாரு, மைத்திரேயனால மேலும் பலகீனப்படுறாரு. அது பிராமண சமுதாயத்திலே வந்து ஜெயலலிதா கொடுத்த ஆதரவை எடப்பாடி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜெயலலிதாவாவது ஆனஸ்டா சொல்லுவாங்க, 10% கிடையாது திராவிட இயக்கம் பாரு. அப்போ நீங்களும் ஆனஸ்டா சொல்லியிருக்கணும், 10% கிடையாதுன்னு சொல்லணும். ஸ்டாலின் மாதிரி சொல்லணும், சீமான் மாதிரி சொல்லணும். நீங்கள் அதில் டிஸ்ஆனஸ்டா இல்லை பிராமண சமுதாயத்துக்கிட்ட இருந்தீங்க. நீங்கள் 10% பற்றி உங்கள் கட்சிக்கு கொள்கையே கோட்பாடே கிடையாது, ஒரு கருத்தே கிடையாது. இதனால தான் எடப்பாடி கீழே போயிட்டு இருக்கிறார், கருத்து இல்லா கந்தசாமியாட்டு. 10% தப்புன்னு சொல்லணும், அல்லது சரின்னு சொல்லணும். அப்போ நீங்கள் மக்கள் இதை பார்க்க மாட்டான், பிராமணர்கள்லாம் ஏமாளிகள், இதை கவனிக்க மாட்டான்னு நினைக்கிறீங்க. ஸோ ஸ்டாலின் வந்து 10% எதுக்குறாரு.
ஆனஸ்ட் எனிமியாக தான் ஸ்டாலின் இருக்கிறார். நீங்கள் டிஸ்டானஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிறீங்க. அப்போ ஆனஸ்ட் எனிமியாக இருக்கக்கூடிய கொள்கையில் உறுதியாக கொண்ட நேர்மையாளர் பக்கம் போகலான்னு மைத்ரேயன் முடிவு எடுத்திருக்காரு. மைத்ரேயன் முடிவு எடப்பாடி நம்பகத்தன்மையற்றவருங்கிறத காட்டுது.
ம்.
இதுதான் அடி. மைத்ரேயன் போனனால என்னன்னு சொன்னால் மைத்ரேயன் ஒன்றும் பெரிய மாஸ் லீடர்னு சொல்ல வரல.
ம்.
மைத்ரேயன் 3 தடவை ராஜ்யசபா இருந்தார். மற்றபடி அவர் சட்டமன்றத்துக்கோ மக்கள் சபைக்கோ வந்த மாதிரி எனக்கு தரவுகள் இல்லை. 3 சைடு ராஜ்யசபா இருந்தார். உங்கள் கருத்தை வந்து ஒரு பார்வையில் அவர் என்ன செந்தில் பாலாஜி மாதிரிப்பட்டவரா, அனிதா ராதாகிருஷ்ணன் மாதிரிப்பட்டவரா? அந்த கேள்வி எனக்குள்ள எழுது. அப்படி அல்ல, அவருக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது, அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. அவரை சேர்றாருன்னா பிராமண சமுதாயத்தின் அரசியல் போக்கில் ஒரு மாற்றம் வரும். நமக்கு எதிரியாக இல்லாத ஸ்டாலினை நம்ம ஏன் எதுக்கணுங்கிற ஒரு எண்ண ஓட்டம் பிராமண சமுதாயத்தின் அரசியல் போக்கில் மாற்றம் வரும். நம்மளுக்கு நேர்மையற்ற நண்ப நாட்டு நடிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பக்கம் நம்ம ஏன் நிற்கணும்? அதோட ஆனஸ்ட் எனிமியா சீமான் இருக்கிறாரு, ஆனஸ்ட் எனிமியா ஸ்டாலின் இருக்கிறாரு. இந்த மாதிரிப்பட்ட நேர்மையான எதிரிகள் பக்கத்தில் கூட நம்ம ஓட்டு போட்டுட்டு போயிடலாம். நம்பகத்தன்மையற்ற நாணயமற்ற நண்பன் ரொம்ப ஆபத்தானவன்னு பிராமண சமுதாயம் நினைக்கும். அதை வெளிப்படுத்த தான் மைத்ரேயனுக்கு ஒரு வாய்ப்பை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியில் சேரக்கூடிய வாய்ப்பை வழங்கியிருக்காங்க.
ம். இது உண்மையாவே அதிருப்தியில இருந்து தான் வெளியேறாங்களா? இல்ல திமுக இழுத்து போடுதா ஒண்ணு?
அதிருப்தியில் இருந்தாங்க வெளியேறாங்க, எதிர்காலம் இல்லைன்னு வெளியேறாங்க.
ம். எதிர்காலம் இல்லைன்னா மைத்ரேயன் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
உண்மை
எடப்பாடி பழனிசாமி வந்து ஊர்க்குருவி பருந்தாகாது, அவர் வந்து தன்னை பெருசா ஜெயலலிதா ரேஞ்சுக்கு எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு நினைச்சுக்கிறார். இப்படி ஒருத்தரை விமர்சிக்கலாமா ஒரு கட்சி தலைவர்?
இல்லை இல்லைங்க, அது உண்மைங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா காஸ்ட் நியூட்ரல் லீடருங்க.
ம்.
புதுச்சேரியில் எம்ஜிஆர் வந்து ரெட்டலே மொத மொத ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வந்தார். அந்த புதுச்சேரியில் சீமானுக்குள்ள எடப்பாடி போயிட்டார்னா சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்குது, எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லைன்னு அர்த்தங்க. நீங்கள் அந்த இடத்துக்குள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஒப்பிட்டு பார்த்தா தான் எடப்பாடி 2 ஜாதி கட்சி நடத்துகிறதும், எடப்பாடி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் 10.5 கொடுத்ததும் பல மைனஸ்கள் தெரியும்.
ம். ம்.
MGR Jayalalithaa caste neutral leaders, அது ஒப்பீடே சரியில்லை.
ம். ம்.
ஜெயலலிதா கடைசியாக 40% வாக்கு பலத்தோடு இருந்தாங்க. எடப்பாடிக்கு இன்னைக்கு பலம் 20% தானே.
எடப்பாடியோட தலைமை பண்பை வச்சு முடிவு பண்றீங்களா இல்ல அவருடைய செயல்பாடை வச்சா?
செயல்பாடை வச்சு முடிவு பண்ணுறேன். தனிமை பண்புகளில் அவருக்கு கூட இருக்கவங்களை காப்பாற்றக்கூடிய எண்ணம் இருக்குது, மறுக்க வரல. தனபாலுக்குன்ற ஒரு பறையர் சமூக சகோதரருக்கும் ஒரு கிறிஸ்தவ நாடார் இன்பதுரைக்கும் அவர் கொடுத்துருக்காருன்னா லாயலிஸ்டுகளுக்கு ரிவார்ட் பண்ணுறோன்னு அவர் நினைக்கிறார்.
ம். ம்.
அந்த இடம் வந்து பன்னீர் கூட யார் இருந்தால், சசிகலோட யார் இருந்தாலும் தன்னை நம்பி உண்மையாக உறுதியாக நின்னது யாருங்கிறத அவர் ஒரு நோட்டம் விட்டு பார்க்குறாரு. அந்த இடத்துக்குள்ளே அவர் பலகீனமானவர் நம்ம கருதக்கூடாது. அவர் தெளிவான ஒரு பாதையில் லாயலிஸ்ட்டை ரிவார்ட் பண்ணுங்கிற ஒரு பாதையில் போகிறார். அதை நான் மறுத்து பேச மாட்டேன், தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி கூட்டணி சீட் ஷேரிங்லேயும் அவர் வந்து கில்லாடி தான். இப்போ அவரோட நிலைமை என்னன்னா பலகீனப்பட்டு போனார். காஸ்ட் நியூட்ரல் லீடர் மாதிரி இல்லாமல் 2 ஜாதி கட்சியாக போயிட்டார். நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK தான் எடப்பாடிக்கு சிக்கல்.
ம், ம், ம்.
ஜெயலலிதாவின் அதிமுகவில் இருந்த எடப்பாடி அதிமுகவில் நான் பெனிஃபிஷரி காஸ்டாக இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் பிச்சுட்டு இதுவரை சீமான்ட்ட போயிட்டு இருக்கிறாங்க. பெரிய அளவில் அதில் நான் பெனிஃபிஷரி தமிழ் ஜாதிகள்லாம் சீமான்ட்ட போனதுனால தான் 1 8ஆக மாற்றிருக்காரு. எடப்பாடி 40 20ஆக மாற்றிருக்கிறார். ஸோ மக்கள் திலகம் எம்ஜிஆரோட ஒப்பிடுவதற்கோ புரட்சி தலைவி ஜெயலலிதாவோட ஒப்பிடுவதற்கோ எதுவும் எடப்பாடி கிட்ட இல்லை. அப்படி ஒப்பிட்டாதான் அந்த வித்தியாசம் தெரியும். ஆனால் 10.5 கொடுத்ததுல ஜெயலலிதாவோட ஒரு கவுண்டில் ஜெயித்துட்டார். நீங்கள் 2004ஆம் ஆண்டு ஜெயலலிதா, பாஜக, அண்ணன் ரஜினிகாந்த் இவங்க ஆதரிச்ச கேண்டிடேட்டு டெபாசிட் இழந்து 3வது போனாங்க. சிதம்பரத்தில் Thada Periyasamy, Paraiyar versus Vanniyar polarisation, Ramadoss versus Thirumavalavan polarisation. ஆனால் இப்போ அண்ணா திமுக ரெண்டாவது இடம் வந்து பாஜக பாமக கேண்டிடேட் பாஜக கார்த்திகாயினி, வெள்ளூர் மேயர், பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க, டெபாசிட் இலக்க வச்சு 3வது தள்ளியிருக்காரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. அந்த இடத்துக்குள்ள டெபாசிட் இழந்த ஜெயலலிதா மாதிரி இல்லாமல் சிதம்பரத்துக்குள்ள பாமக ஆதரித்த பாஜகவை டெபாசிட் இழக்க வச்சிருக்காரு ஐயா எடப்பாடி பழனிசாமி. ஸோ அந்த மரணத்துக்கு பிறகு டைனமிக்ஸ் மாறிட்டு இந்த இடத்துக்குள்ள ஜெயலலிதாவோட சிதம்பரத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து 10.5 கொடுத்து பெரிய ஆள் ஆயிட்டாருங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். நான் வந்து தரவுகள் இல்லாமல் யாரையும் குறைச்சி மதிப்பிடுறது கிடையாது. ஜெயலலிதாவோட இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியை கூட்டி மதிப்பிடுறேன். காரணம் 10.5ன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஒரு ஜாதிக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது. அப்போ இவர் பொறுப்பற்றவர், நம்பகத்தன்மையற்றவர்னு மற்ற ஜாதியெல்லாம் இவரை நினைக்கிறான்.
ம், ம், ம்.
ஸோ அப்போ எப்படி அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா கணையாவார்? எம்ஜிஆர் அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவானவராக இருந்தார்.
ம், ம்.
மகத்தான மாமனிதர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அனைத்து சமூகங்களுக்கும் பொதுவானவராக இருந்தார். ஜெயலலிதா அம்மையார் ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னாங்க. ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னாங்க. விளைஞ்ச காட்டு கொள்ளக்காரன் வீரப்பன்னு சொன்னாங்க. அதே ஜெயலலிதா அம்மையார் தான் 8 வன்னியர் கேண்டிடேட் கொடுத்தாங்க. அது வேற விஷயம். ஆனால் அவங்க அரசியல் நிலைப்பாடு ஒரு ஜாதிக்காக மாவட்டத்தை பிரிக்க முடியாதுன்னு ஆணித்தரமாக நின்னனால தான் அவங்களுக்கு வந்து எல்லா ஜாதி ஆதரவும் கிடச்சி. நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் ஒரு ஜாதிக்காக 10.5 பிரித்து கொடுத்துட்டீங்க. அதில் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல, மீனவர், ஆண்டி பண்டாரம், சங்கம், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், வலையர்னு பல சமூகங்களுக்கு துரோகம் அளித்தீங்க. இப்போ கூட நான் ஹோட்டல் மேரிஸில் சாப்பிட்டுட்டு வந்தேன். வண்ணார் சமூகத்தை சேர்ந்த முகையூரை சேர்ந்த ஒரு சொந்த வண்டி வச்சு ஓட்டக்கூடிய ஒரு வாகன ஓட்டுநர். ஐயா நீங்கள் தான் நாவிதருக்கு இதாக பேசுகிறீங்க ஐயா, நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா, எங்களுக்காக குரல் கொடுக்க உங்களை விட்டால் யாரும் இல்லையா, எங்களை எடப்பாடியும் சி வி சண்முகம் ஏமாற்றிட்டாங்க ஐயான்னு அந்த வண்ணார் சமூக முகையூரை சேர்ந்த ஒரு இளைஞர் எங்களோட படமும் எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ ஜெயலலிதா அரசியலுங்கிறது அனைத்து ஜாதிக்கும் பொதுவானதாக இருந்தது. எடப்பாடி அரசியலுங்கிறது ரெண்டு ஜாதிக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு அரசியலாக மாறி போச்சு. இதை தான் அண்ணாமலை வந்து தெளிவாக ரெண்டு ஜாதி கட்சினார். என்னைக்கு ஓபிஎஸ்ஸை நீங்கள் நீக்கினீங்களோ அன்னைக்கே 13% ஓட்டும் போயிட்டு கட்சியின் தன்மைகளும் போயிட்டு.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் ஏதோ நடுவுல கிளாஷ் நடக்குதா? ஏதாவது கேட்டா போய் நயினார் நாகேந்திரனை கேட்டுக்கோங்க அப்படின்றாரு.
என்ன விஷயத்துக்கு சொன்னார்?
டிடிவி தினகரன் வந்து ஒரே மேடையில நிப்பீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு நயினார் நாகேந்திரன் தானே சொல்றாரு, அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்றாரு.
நயினார் நாகேந்திரன் இந்த கூட்டணி உடையக்கூடாது என்பதற்காக அமித்ஷாவால் நியமிக்கப்பட்ட மாநில தலைவர்.
ம். ம்.
தனக்கு கொடுத்த பணியை அவர் திறம்பட செய்கிறார். அதே வேளையில் அவர் பாஜகவின் நலனை விட்டு கொடுத்துட்டு போக மாட்டார். எனக்கு தெரியும் நயினார் நாகேந்திரனை. அவர் ஒரு தன்மையான மனிதர். ரெண்டு ரெட்டை இலைக்கு ஒரு தாமரை வேணுங்கிறதுல தான் தலைவராக இருக்கக்கூடிய காலத்தில் சாதிக்கணுங்கிறதுல நயினார் உறுதியாக இருப்பார். அந்த உறுதித்தன்மை நயினார்ட்ட இருக்கிறதுனால தான் எடப்பாடிக்கு வந்து நயினார் மேலே கோபங்கள் வருது. ஸோ டிடிவி இந்த அணிக்கு வரணும்னு நயினார் கேட்கறதுல தவறு இல்லை. இந்த அணியில் என்டிஏல இருந்தவர் தானே, அண்ணாமலையால் என்டிஏக்கு கொண்டு வரப்பட்டு டிடிவி ஒரு வேளையில் டிடிவி டெபாசிட் இழந்த அது ஞாபகம் வந்திருக்குமோ எடப்பாடிக்கு?
ம்.
டெபாசிட் இழந்து போனீங்களா உங்கள் ரெட்டையில தேனியில் பல பூத்தில் ரெட்டலைக்கு ஓட்டே இல்லைங்கிற அளவுக்கு வந்தது இல்லை, அந்த கோபம் இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ என்டிஏல இருந்த ஒரு கட்சியை இருக்குங்கிறத சொல்கிறாரு.
ம். ம். இல்ல, நயினார் நாகேந்திரன் அவரா முடிவு எடுத்து அறிவிக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கோபமோ?
அப்படி உங்களுக்கு அது கோபம் இருந்ததுன்னா கனிமொழியை பிரதமர் பார்க்குறாங்க, அவங்க சிட்டிங்கில் இருந்து பார்த்துட்டு வராங்க. நீங்கள் ஸ்டாண்டிங்கில் கூட தம்பி துறையால் ஒரு ஃபோட்டோ போட முடியலையே. கூட்டுறவு கடனெல்லாம் ரத்து பண்ணுறது உங்களை கேட்டு தான் அந்த கூட்டுறவு கடன் இதில் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அந்த ரேட்டிங்கில் சிபில் ரேட்டிங்கில் கடன் இதில் வந்து விவசாயிகளை நான் தான் காப்பாற்றணும்னு சொன்னீங்க. நாம சொல்லி தான் மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததுன்னெலாம் சொன்னீங்க. ஏன் ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு வாங்கலாம் தம்பிதுரை மோடியை பார்த்து, விவசாயிகள் விஷயத்தில் எடப்பாடியின் கோரிக்கையை ஏற்று செயல்பட்ட மத்திய அரசுக்கு நன்றின்னு நீங்கள் மீட்டிங் மீட்டிங்காக பேசிகிட்டு இருக்கீங்க. மாநில உருவாக்கத்துக்கு கனிமொழி போய் பார்த்து சிட்டிங்கில் இருந்து நன்றி தெரிவிச்சுட்டு வந்துட்டாங்களே. நீங்கள் நயினார் நாகேந்திரன் மேலே கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது? பிரதமர் தமிழ்நாடு வந்தார், ஓகே. ஓபிஎஸ் டிடிவி வந்து சந்திக்க முடியலை. டிடிவி அதை தெளிவாக நான் சந்திக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு போயிட்டார். நானே சந்திக்கிறதுக்கான நேரம் கேட்கலன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஓபிஎஸ் இதை மக்கள் மத்தியில் சிம்பதி ஆக்கணும்னு நேரம் கேட்டு அதை ஓப்பன் பண்ணி நேரம் இல்லாமல் போன ஒரு சூழ்நிலையை ஓபிஎஸ் நிறுவிட்டார். அது சிம்பதி ஃபேக்டராக அவர் ப்ளே பண்ணிட்டார். இந்த கட்டத்துக்குள்ள திருச்சியில் வந்த பாரத பிரதமர் அவர்கள் மொத போட்டாவா தங்கம் தென்னரசு போட்டாவா போடுறாரு, ரெண்டாவது போட்டாவா எடப்பாடி படத்தை போடுறாரு, மூணாவது வேலுமணியை போடுறாரு, வேலுமணி கிட்ட நல்லா பேசுறாரு, நாலாவது வாசன் படத்தை போடுறாரு. போட்டு டிக்னிட்ரிஸ்ன்னு அதை எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணுறாரு. ஏன்? கூட்டணி கட்சி தலைவர், முன்னாள் முதல்வர், இந்நாள் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், ஏதாவது உள்ள அவருக்கு பேரை மோடி போட்டிருக்கலாம்ல. அப்போ அவர் இந்த இடத்துக்குள்ள நயினார் மேலே கோவப்படுறாருன்னா நயினாரை சற்று உதாசீனப்படுத்துறாரு. அது வந்து நயினார் கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணுவார். பலத்துக்கேற்ற சீட்டை எடப்பாடிகிட்ட கேட்பார். அப்போ தெரியும் நயினார் யாருங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு. கூட்டணி பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நயினார் வந்து சில கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன் ஆட்டு ஒரு நீக்கு போக்கோட அப்படியே போயிட்டுருக்காரே தவிர கட்சி நலனெல்லாம் விட்டு கொடுத்துக்கிட்டு 11.4% வாக்கு அண்ணாமலை எடுத்த வாக்கை சாப்டர்லான்னு எடப்பாடி நினச்சா நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் மாற்று சிஎம்ஐ முன்னிறுத்துறதுல நயினார் நாகேந்திரனே முத ஆளாக நிற்பார். அண்ணாமலை என்னைக்கு முத ஆள் தான் அவர், அதில் சந்தேகம் இல்லை. நயினார் நாகேந்திரன் அந்த இதில் வருவார். ஸோ எனவே நயினார் நாகேந்திரன் வந்து கட்சி நலனுக்காகவும் தான் தலைவரான காலகட்டத்தில் கட்சி சாதிக்கணும்னு தான் முயற்சி பண்ணுவார். அது எடப்பாடிக்கு சில எரிச்சல்களை கொடுக்கலாம், கொடுக்கத்தானே செய்யும்.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.